Salem மாவட்டம் செவ்வாய்ப்பேட்டையில் லீ பஜார் காளியம்மன் கோயில் அருகே உள்ள பாலம் மோசமான நிலையில் இருப்பதால் அவ்வப்போது விபத்து ஏற்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து செய்தியாளர் கண்ணன் வழங்கிய கூடுதல் விவரங்களை பார்க்கலாம்.
இந்த பாலத்தின் இரண்டு பக்கவாட்டு பகுதிகளிலும் பாதாள சாக்கடை திட்டத்திற்காகவும் கூட்டுக்குடிநீர் திட்டத்திற்காகவும் குழிகள் தோண்டப்பட்டன. அதிக அளவில் விபத்துகள் அரங்கேறி வருகிறது. கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள், வியாபாரிகள் கடும் அவதி சந்தித்து வருகின்றனர். இது குறித்து விளக்குவதற்காக அதே பகுதியைச் சேர்ந்த நவாஸ் நம்மிடம் இணைந்துள்ளார். அவரிடம் கேட்போம்.
கிட்டத்தட்ட டெய்லி ஒரு நாலு ஆக்சிடென்டாவது இந்த இடத்துல நடந்துட்டு இருக்கு. நானும் இந்த இடத்துல பக்கத்தில் கடை வச்சிருக்கிறேன். கரெக்டாக நாலு மணி ஸ்கூல் டைம் ஆச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டருக்கு டிராஃபிக் ஆகுது. இதனால ரொம்ப மக்கள் பாதிச்சிருக்கிறாங்க. இதை கொஞ்சம் வந்து அரசாங்கம் கரெக்டாக இதை எடுத்து செய்யணும்னு நாங்கள் வேண்டிக்கிறோம்.
இந்த இடமே ரொம்ப மோசமாக தாங்க இருக்குது. எங்கள் வீடு பக்கம் கூட இடிச்சுவிட்டு அப்படியே விட்டு போயிட்டாங்க. வீடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல தொங்குற மாதிரி தொங்கிட்டு இருந்துச்சு. அவ்வளோ மோசமாக இருக்குது. இப்போ ஜல்லி வந்து இப்போ தான் கொடி இது பண்ணிக்கிறாங்க. இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது நமக்கு தெரியல. ரொம்ப சில்லறத்தனமாக நடந்துக்கிறாங்கன்னு வச்சுங்களேன்.
இந்த சாலையில் வந்து குண்டு குழியுமாக இருப்பதால் வாகன ஓட்டிகள் மட்டுமின்றி பொதுமக்கள், அதாவது பள்ளி செல்லும் மாணவ மாணவிகள் கடும் அவதியை சந்தித்து வருவதாகவும், காலை மாலை நேரங்களில் கடுமையான போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் கடும் அவதியை சந்தித்து வருவதாக குற்றம் சாட்டுகின்றனர். Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரகாஷ்ராஜுடன் சேலம் செய்தியாளர் எஸ் கே கண்ணன்.